வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை காந்திநகர் லிட்டில் ஃபிளவர் பப்ளிக் பள்ளியில் கேஜி முதல் மூன்றாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு விளையாட்டு விழா 8/3/2025 சனிக்கிழமை அன்று நடைபெற்றது. இவ்விழாவில் மதித இந்து கல்லூரி இணை பேராசிரியர் மற்றும் ஆங்கிலத்துறை தலைவர் முனைவர் ஆர் ஜான்சன் விக்டர் பாபு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டியினை துவக்கி வைத்து மாணவர்களுக்கு விளையாட்டின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். மேலும் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு சிறப்பு விருந்தினர் பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். விழாவில் பள்ளி தாளாளர் செல்வகுமார் சிறப்புரையாற்றினார். தீபா செல்வகுமார் பங்கேற்று பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி நிர்வாகத்தினர் மற்றும் பள்ளியின் முதல்வர் விஜயலட்சுமி, ஆசிரிய பெருமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் திரளான பெற்றோர்கள் பங்கேற்று குழந்தைகளின் விளையாட்டுத் திறன்களை கண்டுகளித்தார்கள்.
Very rarely we go and meet relatives. That too also இந்த ஃபங்க்ஷனாக மீட் பண்ணுறது மட்டும்தான் இருக்குது. ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணுறது அப்படின்னா there is very little opportunity for children to talk to somebody other than the family. பெற்றோர்கள் அவங்க கூட பிறந்தவங்க ரெண்டு பேர், அதை தவிர்த்துட்டு மற்றவங்க கூட பேசுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியே ரொம்ப குறைவு. ஃபங்க்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பேச முடியாது லைட்டாக. பட் கூட சேர்ந்து விளையாடுறதோ, கூட சேர்ந்து ஏதாவது சேட்டை பண்ணுறதோ, all this is not possible. So I am requesting you to look at a very important thing. இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு வந்து they lack this ability to talk to somebody who is not known to them. அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்டையும் பேசுறதுக்கு பழக மாட்டேன்றாங்க, தெரியாதவங்கள்ட்ட பேசுறதுக்கு சுத்தமாகவே பழக மாட்டேன்றாங்க.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.